வணக்கம் தோழர்களே, உங்கள் அனைவரையும் நந்து எஸ்வி vlogs சேனலுக்கு வரவேற்கிறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்னைக்கு நாம சத்தியமங்கலத்தில் உள்ள காசி மாரியம்மன் திருக்கோவிலில் நடந்த கம்பம் திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோயிலானது நம்ம சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோட்டு வீராம்பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த திருக்கோயிலில் கிட்டத்தட்ட 17 வருடமாகவே இந்த கம்பம் விழா அப்படிங்கிறது நடைபெறவே இல்லை. அந்த கோவில் இருந்த இடத்துல சவுடம்மன் கோவில் அப்படிங்கிற வேற ஒரு கோயில் தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா இப்பதான் புதிதாக இடம் மாற்றப்பட்டு கடந்த 8 வருடங்களாகத்தான் இந்த கம்பம் திருவிழாவை கோலாகலமாகவே கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கம்பம் திருவிழாவை ஏன் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற வரலாறை இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலே நம்ம பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையுமே பாருங்க. அதுக்கப்புறமா இந்த தீர்த்த குடம் தூக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயமுமே கம்பம் திருவிழாவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த தீர்த்த குடம் தூக்குற நிகழ்வுல பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே மாரியம்மனுக்காக தீர்த்த குடம் தூக்கி மகிழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுபோக விழாவினுடைய காலை நேரத்தில் மாரியம்மனுடைய அருள் ஊர் முழுக்க கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊர்வலம் செல்லக்கூடிய காட்சியுமே நம்மளால பார்க்க முடியுது. அதன் பிறகுதான் மாலை 5 மணி அளவில் தொடங்கி இரவு 10 மணி வரைக்குமே ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள்னு எல்லாருமே தன்னுடைய மனம் நிறைய கம்பம் ஆடுறதையும் நம்மளால பார்க்க முடியும். திருவிழா முடிகிற நேரத்தில் வான வேடிக்கைகளை எல்லாம் விட்டு ரொம்ப கோலாகலமாகவே அந்த திருவிழாவை கொண்டாடினாங்கன்னு தான் சொல்லணும். கம்பம் ஆடி முடித்த பிறகு கம்பத்தை புடுங்கக்கூடிய ஒரு நிகழ்வுமே நடக்கும். பொதுவாக இதை பெண்கள் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு காணொளி மூலமாக எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புடுங்கின அந்த கம்பத்தை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் ஆற்றுல போட்டு அதை வழி அனுப்பி வைக்கிறதுங்கிறது வழக்கமாகவே இருக்கும். ஆனால் இதில் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அவ்வளோ எடையுள்ள அந்த கம்பத்தை ஆண்கள் தனது தோல்லையே சுமந்து ஆற்றங்கரைக்கு கொண்டு செல்வாங்க.
இன்னும் இல்லை, குச்சி இல்லை.
இதனால தான் அந்த ஊர் இளைஞர்களை வீரகுமாரர்கள் அப்படின்னுமே சொல்றாங்கங்க. இந்த கம்பம் விழா சிறப்பான முறையில் முடிஞ்சக்கப்புறமா அடுத்த நாள் மஞ்சள் நீர் ஆடுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுமே நடைபெறும்.
இந்த மஞ்சள் ஒரு கிருமி நாசினியாக விளங்குது. அதனால் இந்த வெயில் காலத்தில் மஞ்சள் நீர் ஆடுறது மூலமாக எந்த ஒரு தோல் நோய் மற்றும் வேற சில வியாதிகள் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த மஞ்சள் நீர் ஆட்டமும் சிறப்பான முறையிலே நடந்து முடிஞ்சுதுங்க. எது எப்படியோ இனி மீண்டும் தனது காதலனை கம்பம் ரூபத்தில் பார்க்க நம்ம காசி மாரியம்மன் இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கணுங்க.